இரண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகமே திரண்டு எழுந்தது நினைவிருக்கலாம். ஆனால் ஜல்லிக்கட்டு தேவை என்று எதற்காக தமிழகம் போராடியதோ அதற்கு எதிரானதொரு சட்ட முன்வடிவம் சத்தமே இல்லாமல் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாடுகள் மற்றும் எருமைகளின் இனப்பெருக்க நடவடிக்கைகளை முறைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு கால்நடை இனப்பெருக்கச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய சட்டத்தின்படி கால்நடைத்துறை அமைச்சகத்தின் சார்பில் ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப்படும். கால்நடை வளர்ப்போர் அனைவரும் இந்த அமைப்பின் கீழ் கொண்டு வரப்படுவர். இந்த அமைப்பு சொல்லும் விதிகளைத்தான் முறையாக பின்பற்ற வேண்டிய நெருக்கடி ஏற்படும். உடற்தகுதி இல்லாத காளைகளை கொல்வதற்கும் இந்த அமைப்புக்கு அதிகாரம் உண்டு என்ற விதிமுறையும் இந்த சட்ட முன்வடிவத்தில் இருக்கிறது. மேலும் இந்த சட்ட முன்வடிவத்தின் விதிகளை மீறுவோருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும். கால்நடைகளை வைத்து பிழைப்பு நடத்தும் சாதாரண விவசாயியால் எப்படி ஐம்பதாயிரம் ரூபாயை கட்ட முடியும்? இது அனைவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். கிராமத்தில் பசு மாடு வைத்திருப்பவர் தெரிந்த உழவரின் காளையோடு இனச்சேர்க்கைக்கு விடலாம். அதனால் அவருக்கு ஆகும் செலவு மிகச் சொற்பமே. இந்த சட்ட முன்வடிவம் நடைமுறைக்கு வரும்போது அந்த உரிமை பறிபோகும். இது முழுமையாக மாடுகளின் இனப்பெருக்கத்துக்கு சினை ஊசிகள் மட்டும்தான் தீர்வு என்கிற நிலையை நோக்கி நகரும். இந்த சட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டால் இது நாள் வரை அரசாங்கத்திடம் இருந்த சினை ஊசி தயாரிப்பானது தனியார் நிறுவனங்களின் வசம் போய்விடும். தனியார் வசம் போனால் அவர்கள் வைப்பதுதான் விலை என்ற நிலை ஏற்படும். இனப்பெருக்கத்துக்கு சினை ஊசி மட்டும்தான் என்று வந்துவிட்டால் எவ்வளவு விலை கொடுத்தாலும் விதைகளை உழவர்கள் வாங்க வேண்டிய நிலை உள்ளது போல் சினை ஊசியை அவர்கள் சொல்லும் விலைக்கு தான் வாங்கியாக வேண்டும். காலப்போக்கில் சிறு குறு உழவர்கள் ஒதுக்கப்பட்டு பெருநிறுவன ஆதிக்கம் தொடங்கிவிடும். இந்த புதிய சட்ட ஏற்பாட்டால் தமிழக மக்களுக்கோ கால்நடைகளுக்கோ ஒரு சிறிய நன்மை கூட இருக்கப் போவதில்லை. இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் தடுத்து நிறுத்த வேண்டியது தமிழக மக்கள் அனைவரின் கடமையாகும்.